நடிகர் rajkiran அவர்களோட வளர்ப்பு மகளான பிரியா சமீபத்தில் ஒரு வீடியோவில் அவங்களோட ஹஸ்பண்ட் முனிஸ்ராஜ் அவர்களை பற்றியும் அவங்களோட மேரேஜை பற்றியும் ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் rajkiran அவர்களோட வளர்ப்பு மகள் தான் பிரியா. இவங்க சீரியல் ஆக்டர் முனிஸ்ராஜ் அவர்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. முனிஸ்ராஜ் ஏகப்பட்ட சீரியல்கள் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு கல்யாணத்துக்கு rajkiran அவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலுமே பிரியா அவர்கள் வீட்டை எதிர்த்து இவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்னோட அப்பா அம்மா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நீங்க எல்லாரும் சொன்னதை கேட்காம நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போ அதற்கு அனுபவிக்கிறேன், இது எனக்கு தேவைதான், நீங்க அவ்வளோ சொன்னீங்க அவன் நல்லவன் இல்லை அப்படின்லாம் சொன்னீங்க, அதை நான் கேட்கல, இன்னைக்கு அதுக்காக ரொம்பவே அனுபவிக்கிறேன். ஆரம்பத்தில் அவனுக்கு குடிப்பழக்கம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சேன், ஆனால் அதை தாண்டி அவன் இதற்கு முன்னாடியே நிறைய கல்யாணம் பண்ணியிருக்கான், நானே அவனுக்கு மூணாவது ஒய்ஃப் தான், இப்போதான் எனக்கு இந்த உண்மைகள்லாம் தெரிய வந்துச்சு. இதற்கு முன்னாடி அக்ஷயா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட பேசி பழகி எல்லாமே பண்ணியிருக்கான், ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த பொண்ணை கலட்டி விட்டுருக்கான். அதற்கடுத்து தாரணி அப்படிங்கிற பொண்ணு கூட பழகியிருக்கான். அந்த பொண்ணுக்கிட்ட நல்ல க்ளோஸாக பழகிட்டு கடைசி நேரத்தில் நீங்கள் என்ன கேஸ்ட்டு, உங்கள் கேஸ்ட்டுக்கும் எங்கள் கேஸ்ட்டுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கழட்டி விட்டுருக்கான். இதற்கடுத்து தான் அவன் என்ன பார்த்துருக்கான், நான் நல்ல சொத்து படைச்சவ அப்படின்னு என்னை தேடி வந்திருக்கான். பெரிய ஆக்டரோட பொண்ணு கண்டிப்பாக நிறைய சொத்துக்கள் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கான். ஆனால் நான் அவனுக்காக வீட்டை எதிர்த்து வந்தது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருந்திருக்கு. ஆரம்பத்தில் குடிச்சிட்டு வருவான், தப்பு தப்பாக பேசுவான், நிறைய கெட்ட வார்த்தை பேசியிருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த நாள் மறந்துடுவான். சரி குடியினால தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறான் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் போக போக அடிக்க ஆரம்பிச்சான், நிறைய அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சான். இதெல்லாம் கூட பொறுத்துக்கிட்டேன். ஆனால் ஒரு கட்டத்தில் காசு கேட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் நெஞ்ச அமௌண்ட் இல்லை, ஒரு கோடி ரெண்டு கோடின்னு வாங்கிட்டு வா, இங்கே போயிட்டு நாலு கோடி வாங்கிட்டு வா, இல்லைனா நம்மளால குடும்பம் நடத்த முடியாது, இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளால குடும்பம் நடத்த முடியும், இது போல ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தான். என்னால் என்ன பண்றேனே தெரில. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஏன் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்க அப்படின்னு கேட்டால் அப்புறம் பண்ணிக்கலாம் இப்போ பண்ணிக்கலாம்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தான். இதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. அண்ட் சமீபத்தில் தான் இவனை பற்றின எல்லா உண்மைகளுமே தெரிய வந்துச்சு. இவனோட வழக்கமான விஷயமே பொண்ணுங்கள்கிட்ட பேசுறது, பழகுறது, பணத்தை கேட்டு பறிக்கிறது, அண்ட் அதுக்கப்புறம் கேஸ்ட்டை வச்சு வெளியில விரட்டிடுறது, கல்யாணமே ஆனாலும் அதை ரெஜிஸ்டர் பண்ணாமல் அவங்கள அப்படியே ஏமாத்திடுறது. இதே தான் அவன் வழக்கமாக பண்ணி வந்துகிட்டு இருக்கான். அவனை நம்பி வந்து நான் மிகப்பெரிய அளவில் ஏமாத்திட்டேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் முனிஸ்ராஜ் அவர்கள் இதற்கு முன்னாடி பழகின பொண்ணுகிட்ட பேசியிருந்த ஆடியோவையும் வெளியிட்டிருந்தாங்க. அதில் முனிஸ்ராஜ் அவர்கள் அந்த பொண்ணுகிட்ட கேஸ்ட்டை பற்றி கேட்கறது, பணம் இருக்கான்னு கேட்கறது, இந்த மாதிரி பண்ணி அவாய்ட் பண்ணுறது நல்லாவே தெரிஞ்சிச்சு. இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் முனிஷ்ராஜ் அவர்களா இந்த அளவுக்கு இருக்காரு, இந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ணாரு, உங்களை கல்யாணம் பண்றதுக்காக என்னென்னமோ பேசினாரு அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்னைக்கே rajkiran சார் எவ்வளவோ சொன்னாரு, நீங்க அவர் பேச்ச துச்சமா கூட மதிக்கல, இன்னைக்கு அனுபவிக்கிறீங்க, இது முழுக்க முழுக்க உங்களோட தப்பு தான் அப்படின்னு பிரியா அவர்களை சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.